April இரண்டு. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. துதியின் கண்ணீர். இன்றைய வேத வாசிப்பு சங்கீதம் முப்பது. கர்த்தாவே, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ ஒட்டாமல் நீர் என்னை கைதூக்கி எடுத்தபடியினால் நான் உம்மை போற்றுவேன். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை நீர் குணமாக்கினீர். கர்த்தாவே, நீர் என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணி நான் குழியில் இறங்காதபடி என்னை உயிரோடே காத்தீர். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவரை கீர்த்தனம் பண்ணி அவருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூறுதலை கொண்டாடுங்கள். அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற்காலத்தில் களிப்புண்டாகும். நான் ஒரு காலும் அசைக்கப்படுவதில்லை என்று என் வாழ்விலே சொன்னேன். கர்த்தாவே, உம்முடைய தயவினால் நீர் என் பர்வதத்தை திடமாய் நிற்க பண்ணியிருந்தீர். உமது முகத்தை நீர் மறைத்து கொண்ட போதோ நான் கலங்கினவனானேன். நான் குழியில் இறங்குகையில் என் இரத்தத்தால் என்ன லாபமுண்டு? புழுதி உம்மை துதித்து உமது சத்தியத்தை அறிவிக்குமோ? கர்த்தாவே, நீர் எனக்கு செவி கொடுத்து என்மேல் இரக்கமாயிரும். கர்த்தாவே, நீர் எனக்கு சகாயராயிரும் என்று சொல்லி, கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தரை நோக்கி கெஞ்சினேன். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாறப்பண்ணினீர். என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் ரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி எனும் கட்டினால் என்னை இடை கட்டினீர். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை என்றென்றைக்கும் துதிப்பேன். குறிப்பு வசனம்: கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவரை கீர்த்தனம் பண்ணி அவருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூறுதலை கொண்டாடுங்கள். சங்கீதம் முப்பது நான்கு. சில ஆண்டுகளுக்கு முன்னால் மருத்துவமனையில் மிகுந்த சரீர பலவீனத்தோடு இருந்த என்னுடைய தாயாரை நான் பராமரிக்க வேண்டியிருந்தது. அவருடைய கடைசி நான்கு மாதங்கள் அவரை பராமரிக்க கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். அவருடைய இழப்பின் துக்கத்தை தாங்கும் பொருட்டு தேவன் என்னை பலப்படுத்த வேண்டும் என்று வேண்டிக் கொண்டேன். என்னுடைய இந்த பல்வேறு போராட்டங்களின் மத்தியில் தேவனை துதிக்க பிரயாசப்பட்டேன். ஆனாலும் என்னுடைய தாயார் தன்னுடைய இறுதி மூச்சை விடும் வேளையில் நான் கட்டுப்பாட்டை மீறி அல்லேலுயா என்று முணுமுணுத்தேன். சில ஆண்டுகள் கழித்து சங்கீதம் முப்பதை நான் வாசிக்கும் வரையில் அந்த இக்கட்டான வேளையில் நான் தேவனுக்கு நன்றி சொல்லி துதித்ததை குறித்து நான் குற்ற மனசாட்சியுடன் இருந்தேன்.
ஆலய பிரதிஷ்டையின் போது பாடப்பட்ட இந்த சங்கீதத்தில் தாவீது தேவனுடைய கிருபைக்காகவும் இரக்கத்திற்காகவும் நன்றி செலுத்துகிறார். அவருடைய பரிசுத்த நாமத்தை துதியுங்கள் என்று மற்றவர்களை உற்சாகப்படுத்துகிறார். மேலும் தேவன் கஷ்டத்தையும் நம்பிக்கையையும் எவ்விதம் ஒன்றாக பிணைக்கிறார் என்பதை வெளிப்படுத்துகிறார். துக்கம், மகிழ்ச்சி, பாதுகாப்பு மற்றும் திகைப்பு என்று பல உணர்வுகளை பகிர்கிறார். தேவனுடைய உதவிக்காக ஏறெடுக்கப்பட்ட அவருடைய கதறல்கள் தேவன் மீதான அவருடைய நம்பிக்கையை காண்பிக்கிறது. தாவீதின் அழுகை, நடனம், துக்கம் மற்றும் மகிழ்ச்சியின் தருணங்களோடு அவரது துதி சத்தமும் பின்னி பிணைக்கப்பட்டுள்ளது. பாடுகளை சகித்துக் கொள்வதின் ரகசியத்தையும் சிக்கலான தன்மையையும் ஒப்புக்கொள்வது போலவும் தேவனுடைய கிருபையை முற்றிலும் சார்ந்து கொண்டு தாவீது தேவனுக்கு தன்னுடைய பக்தியை பிரதிபலித்தான். தாவீதைப் போல் நாமும் என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை என்றென்றைக்கும் துதிப்பேன் என்று பாடலாம். நாம் மகிழ்ச்சியாயிருக்கிறோமோ அல்லது காயப்பட்டிருக்கிறோமோ, தேவன் மீதான நம்முடைய நம்பிக்கையை பிரதிபலிக்கச் செய்து மகிழ்ச்சியான துதி சத்தத்தோடும் கண்ணீரின் துதிகளோடும் அவருக்கு நன்றி செலுத்த கடவோம். உங்களுடைய குழப்பமான சூழ்நிலைகளில் தேவனை நம்பும்படிக்கு தேவன் உங்களுக்கு எப்படி உதவினார்? பாடுகளின் மத்தியிலும் அவரை உங்களால் எவ்வாறு துதிக்க முடியும்? அன்பான தேவனே, என்னுடைய குழப்பமான சூழ்நிலைகளுக்கு மத்தியிலும் உம்மை நம்புவதற்கும் துதிப்பதற்கும் எனக்கு உதவி செய்யும். அமென்.